डंगूर वाडलारू पावसाक कमी ना, पावस पडलारू पिकाक कमी ना, सिद्धी नासाक राम रामो.
அன்றாட உணவுல சிவப்பெரும்புகளை சமைச்சு சாப்பிடக்கூடிய இந்தியாவில் வாழும் ஆப்பிரிக்க பழங்குடிகள். இந்த எறும்பு சட்னியை சாப்பிட்றது மூலமாக இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ குணங்களை கேட்கும்போது நம்மளை பிரமிக்க வைக்குது.
बारीक तांदूळ कुठे मेळिना मारुचे मुंटाय कोंबडी, मारुचे मुंटाय कोंबडी, करूचे मुंटाय दुंबडी कोंबडी.
சுமார் நானூறு வருடங்களுக்கு முன்பு ஆப்பிரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க மக்களை போர்ச்சுகீசியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்களால் அடிமைகளாக இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டனர். முதல்ல ஹாபிஸ் இன மக்கள் என்றும் அதற்கு பிறகு siddis இன மக்கள் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. முத முதல்ல இந்த ஆப்பிரிக்க மக்கள் இந்தியாவிற்கு வரும்போது குஜராத், கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த பகுதிகளில் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இந்திய சுதந்திரம் அடைந்த பிறகு இனிமேல் யார்கிட்டையுமே நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது, எப்படியாவது இதுலேருந்து தப்பிச்சிடணும் அப்படின்ட்டு இந்த siddis இன மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவோடைய இந்த குஜராத், கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதியில் இருக்கக்கூடிய வனப்பகுதியில் போய் வசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ரொம்ப நாளாக இந்த siddis இன மக்களுக்கும் இந்தியாவிற்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லாமல் இருந்திருக்கு. வனப்பகுதியிலே அவங்க தொடர்ந்து அங்கே இருக்கிறத வச்சு வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு பல வருடங்களுக்கு பிறகு இந்த siddis மக்களை இந்தியாவுடைய ஆப்பிரிக்க பழங்குடி மக்களை அறிவிக்கப்படுறாங்க. இன்றளவும் இந்தியாவில் இந்த ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் கர்நாடகாவில் yellapur சுற்றியுள்ள வனப்பகுதிகளை பல கிராமங்களாக வசிச்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக கோவிட் தொற்று வந்தபோது இந்த பழங்குடி மக்கள் ஒருத்தருக்கு கூட அந்த தொற்று ஏற்படலை. இந்த மாதிரி வியக்க வைக்கக்கூடிய நிறைய விஷயங்களை இவங்கள்ட்ட இருந்து பார்க்கலாம். இந்த siddis பழங்குடி மக்களுடைய வாழ்க்கை முறை, கலாச்சாரம்னு இந்த டாக்குமெண்ட்ல நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை டாக்குமெண்ட் பண்ணால் நான் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணிட்டே இருப்பேன். என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம பேஜஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்காங்க. வாங்க போகலாம்.
சித்தி நாஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு பழங்குடி மக்களுடைய வில்லேஜுக்கு தாங்க வந்திருக்கிறோம். வெயிட் வெயிட் வெயிட்,
Come in, bro.
ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் போல எல்லாருமே வந்து இன்னைக்கு குக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
Head.
O, your ஹெட்டா?
Yeah, yes.
Hi hi brother, hi. நான் ஏதோ ரொட்டி வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் டெம்பிள் ஆமா இது. So what is this temple name?
Temple name is Gudi Gudi Nas, bro.
அந்த கோழி ஆடெல்லாம் வந்து ரத்த பலி கொடுத்துருக்காங்க.
இந்த சித்தி பழங்குடி மக்கள்லேயே tamil பேசக்கூடிய ஒரு நபர் இருக்காருன்னு கேள்விப்பட்டு அவர் இருக்கக்கூடிய வில்லேஜை தேடி போனோம். மஞ்சு டேவிட் அப்படிங்கிறவரை கடைசியாக தேடி கண்டுபிடிச்சோம்.
பிரதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா tamil தெரியுமாமா? எப்படி tamil தெரியும்?
ಅಣ್ಣ, ನಾನು ನಾವು ಫೋರ್ ஃபோர் இயர்ஸ் அங்கே தான் படித்தேன் தமிழ்நாட்டில்.
ஃபோர் இயர்ஸ் தமிழ்நாட்டில்.
இவங்க தான் நம்மளை காட்டுக்குள்ளே இருக்க இன்னும் ஒரு சில பழங்குடி கிராமங்களையும் காட்டுக்குள்ளே எறும்புகளை வேட்டையாடி எப்படி இவங்க சமைச்சு சாப்பிட்றாங்கனோ இன்னும் ஒரு சில அபூர்வமான ஒரு விஷயங்களையும் காட்ட போகிறாங்க. புலி, சிறுத்தை, யானைன்னு வசிக்கக்கூடிய இதே காட்டுப்பகுதியில் தான் இந்த பழங்குடிகளும் வசிக்கிறாங்க. முந்தைய காலத்தில் வேட்டையாடுதல் தான் இவங்களோட முதன்மையான வேலையாகவே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்த சட்டத்திட்டங்களால் அதை முற்றிலும் நிறுத்திட்டாங்க. இப்போ எறும்புகளை மட்டும் வேட்டையாடுறாங்க.
காட்டுக்குள்ளே வந்து ஹண்டிங்லாம் போகும்போது அவங்க சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு கிழங்கு இருக்குமாமா. இந்த கிழங்கை எடுத்து தான் அவங்க சாப்பிடுவாங்களாமா.
இந்த சிவப்பெரும்பு கூடுகளை வேட்டையாடுறது அவ்வளோ எளிதான ஒன்றும் இல்லைங்க. பல மைல் தூரம் காடுகளில் நடந்து போய் பல உயரமான மரங்களில் ஏறி தான் அந்த எறும்பு கூடுகளை வேட்டையாடுறாங்க. அந்த எறும்பு ஒன்று நம்மளை கடிச்சா கூட அவ்வளோ வலி ஏற்படுத்தும். ஆனால் அவங்கள பல எறும்புகள் கைகளில் கடித்தாலுமே எந்த ஒரு வலியுமே ஏற்படுத்துறதில்ல. இந்த மாதிரி பல மைல் தூரம் நடந்து போகும்போது அங்கே இருக்கக்கூடிய நதிகளில் இருக்கக்கூடிய மீன்கள், நண்டுகளையும் பிடிக்கிறது தான் அவங்களுக்கான பொழுதுபோக்கு.
ஸோ அந்த எறும்பை பார்த்தீங்கன்னா எப்படி தட்டி விட்டு எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். அந்த எறும்பை ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அந்த எறும்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உப்பாட்டை வந்து கொட்டுறாங்க. அந்த உப்புல வந்து அந்த உப்பு போட்டோம்னா அந்த எறும்பு வந்து எங்கேயோ கடிக்காதாமா. இவர் கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ எறும்பு வந்து ஏறிட்டு இருக்குன்ட்டு. நான் ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஆ கடிக்குமா?
ना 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 खाओ तो मोटे मोटे मरी दे।
செத்துருமோ?
சூப்பராக இருக்கு,
சூப்பரா இருக்கா?
செம்ம டேஸ்டாக இருக்குது.
ஆ, வீட்டில் வந்தா மட்டும் விரட்டிடுவேன் எறும்ப.
சூப்பராக இருக்கு.
சரி, இந்த எறும்பு சட்னியை சமைச்சு சாப்பிட்றதுக்கு முன்னால் இதை சாப்பிட்றது மூலமாக என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க சிம்பிளாக இதில் நிறைய இம்யூனிட்டி பவர் இருக்குது, எங்களுக்கு பெருசாக எந்த விதமான நோயும் வந்ததில்லை அப்படின்னு சொன்னாங்க. நாம் இதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு சில பிரமிப்பான விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது.
எறும்பை வந்து அந்த கூட்டுலேருந்து கொண்டு வந்ததை வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிட்டாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட் எறும்புல வந்து நம்ம சட்னி செஞ்சு சாப்பிட போகிறோம்.
நாம் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பாக சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இன்னும் கொஞ்சம் ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கிது. அதாவது Orissa University of Agriculture and Technology அவங்க ஒரு ரிசர்ச் பண்ணும்போது இந்த சிவப்பெரும்பு சட்னியை சாப்பிட்றது மூலமாக அதில் நிறைய புரதங்கள், கால்சியம், துத்தநாகம், வைட்டமின் பி டுவெல் மற்றும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிவப்பெரும்பு சட்னியை சாப்பிட்றது மூலமாக நம்ம என்னென்ன நோய்கள் குணமாகுதுன்னு பார்த்தோம்னா ரொம்ப எளிமையாக நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சிக்க முடியணும், பார்வை நோய்களை குணப்படுத்த முடியணும், பார்வையை அதிகரிக்கவும் பயன்படுத்த முடியும்னு மூளை சம்மந்தப்பட்ட நரம்பு மண்டலத்து சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களும் குணமாகும். குறிப்பாக மூளைச்சோர்வு, டிப்ரெஷன், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ரொம்ப எளிமையாக அது குணப்படுத்துன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக ஒரிசா மாநிலத்திலையும் நிறைய பழங்குடிகள் இந்த சிவப்பெரும்பு சட்னியை சாப்பிட்டுட்டு வரதுனால அதுக்கு முக்கியத்துவம் அளிக்கிற மாதிரி சிவப்பெரும்பை ஒரு புவிசார் குறியீடாகவே அறிவிச்சிருக்காங்க.
काम केलो रातीन न्हीद येना, आंग दुखता, तसले दुख बीख चालू जाले.
आम्ही सगळे मुलीच घ्यायची होतो.
<laughs>
ரெகுலர் சாப்பிட்டா ஒரு வியாதியே கிடையாது, டாக்டர் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. எல்லா மணி என்னது காசெல்லாம் கீசொಳಗೆ இருக்கும்,
காசெல்லாம்
ஜேபுலಗೆ இருக்கும், எல்லாம் சேஃப்டி.
How's it bro? நார்மலாக மற்ற சட்னி சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் புளிப்பு அதிகம். சாப்பாட்டுக்கு இன்னும் சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் வந்து தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். ரியலி செம்ம டேஸ்ட்டு. இது வரைக்கும் நீங்கள் வேறு வேறு சட்னிலாம் சாப்பிட்டு சலிச்சிருக்கோம். இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி காட்டுக்கு போய் நீங்கள் ஆண்ட்டை ஹண்டு பண்ணுற போகிறேன்னு சொல்லிட்டு கைகளில் கடி வாங்கிட்டு வந்துடாதீங்க.
கொரோனா டைமுக்கு கொரோனா டைமுக்கு சித்தி கம்யூனிட்டிக்கு ஒருமே ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு கொரோனா வந்து கொரோனா பாசிட்டிவ் கிடையாது, எல்லாம் நெகட்டிவ் தான்.
ஓ, ஒரு ஆளு கூட வரல.
ஒரு ஆளுக்குள்ள ஒரு இல்லை.
என்ன ரீசன்?
ரீசன்னா இது பவர், இம்யூனிட்டி பவர்.
ஓ, இதை வந்து எல்லாரும் உணவுல
எல்லாரும் கண்டினியூஸ்லி எனக்கு மெனி இயர்ஸ் தான் சாப்பிட்டு வந்து அதுக்கு மெனி அதுதான் பவர்.
வந்து இந்தியாவில் எந்த பகுதிகளில் வந்து வந்தாங்க ஆப்பிரிக்காலேருந்து?
ஆப்பிரிக்காலேருந்து Uganda, Zambia, then Kenya, East Africa.
ம் ம் Kenya, O so அந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் மக்கள் வந்து இங்கே வந்திருக்காங்க.
ah இங்கே வந்திருக்காங்க.
அதாவது இந்த ஃபஸ்ட்டு இந்தியாவில் எந்த பகுதிக்கு வந்தீங்க?
கோவாவில்.
கோவா.
ஆ
ஸோ அதுக்கப்புறம் இந்த yellapur கர்நாடகாவில் இந்த எல்லாப்பூரில் வந்து இந்த உங்களோட பழங்குடி இனங்கிறது அப்படியே வளர்ந்து உருவானது இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம்.
இந்த yellapur பகுதியில் எத்தனை வில்லேஜஸ் இருக்கும், எவ்வளோ மக்கள் வசிக்கிறாங்க?
I think more than hundred village இருக்கும்.
ஹண்ட்ரட் வில்லேஜ். ஒவ்வொரு வில்லேஜும் ஒரு மேக்ஸிமம் ஒரு ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் இருப்பாங்களா?
ஆ இருப்பாங்க இருப்பாங்க இருப்பாங்க.
இருப்பாங்க.
பாப்புலேஷன் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் நியர் இருக்கும்.
ஃபிஃப்டி தௌசண்ட்ஸ் இருக்கும். உங்களுக்கு நார்மலாக இப்போ இந்தியன் சிட்டிசன்ஸில் இருக்கக்கூடிய ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே உண்டு, எல்லாமே இருக்குது.
எல்லாமே கொடுத்தாங்க, எல்லாமே கொடுத்துட்டாங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஆ
ஷெட்யூல் ட்ரைப் கோஷ கோஷணை பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
ஷெட்யூல் ட்ரைப் வந்து ஸ்காலர்ஷிப் வரும்.
இந்த பழங்குடிகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், பாம்பு போன்ற விசுகடிகள் எல்லாத்துக்குமே பச்சிலைகள் மூலமாகவே குணப்படுத்திக்கிறாங்க. பெரிய வியாதிகளுக்கு மட்டும்தான் மருத்துவமனைக்கு போகிறாங்க.
ஸோ இவங்க வில்லேஜுக்கு வந்து நம்ம வந்திருக்கிறதுனால நமக்காக இவங்களோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் வந்து பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதுபோக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி எல்லாரும் வந்து கேம்ப் ஃபயர் ஆட்டம் போட்டு இந்த மாதிரி வந்து அவங்க ட்ரெடிஷ்னல் டான்ஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏன் ட்ரெடிஷ்னலாக டான்ஸ் பண்ணி காட்ட போகிறாங்களாம், அதை வந்து இப்போ அவங்களோட சேர்ந்து நாமளும் வைப் பண்ண போகிறோம்.
बरे कल्पाने तुझ्या नावा वैरुहा धीरे देवा बरे कल्पाने तुझ्या नावा केन्ना बसिता केन्ना पडिता हंगा चवता हंगा चवता अल बघ ना पेटी ये रे तिया हमी वस्या मियाच्या खोट्या हंगा चवता हंगा चवता हंगा चवता हंगा चवता एवढं मोठं मियाचो खोटो
கை சவுத்தா கை சவுத்தா.
चवता आणि गाल आणि गाल.
பழமை மாறாத இந்த பழங்குடிகளுடைய கலாச்சாரத்தை இன்றளவும் பின்பற்றிட்டு வந்தாலும் கல்வி அறிவுல கொஞ்சம் கம்மியாக தான் காணப்படுறாங்க. பார்வைக்கு ஆப்பிரிக்கர்கள் போல இருக்கிறதுனால இன்றளவும் வெளிமக்கள் இவங்களோட பழகிறதுக்கு ஒரு சின்ன தயக்கம் காட்டுறதா சொல்றாங்க. இந்தியாவில் வாழக்கூடிய இந்த ஆப்பிரிக்க பழங்குடிகளை பற்றி நம்மள எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல. எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவங்களுடைய வாழ்க்கை முறை உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. எனிவே இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு நான் ட்ராவல் பண்ணிட்டே இருப்பேன், ஒரு சில டாபிக்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே இருப்பேன். என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம பேஜஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங், keep supporting, love you all guys.